Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பல்லடம்லேருந்து உடுமலை போகிற மெயின் ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டுக்கு வந்துடலாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். ஊரடி பூமி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே காட்டுறேன் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. இந்த டவர் லைன் எல்லாம் இதெல்லாம் நம்ம காட்டுக்கு வராதுங்க. இதெல்லாம் பக்கத்து காட்டில் போயிட்டு இருக்குதுங்க. இந்த லைன் கிராசிங்லாம் இதில் எதுவுமே வராதுங்க. நம்ம லேண்டை காட்டுற பாருங்க, அப்படியே பிளைனாக இருக்குங்க. அருமையான சைட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வடக்கு பார்த்து கரெக்டாக பாருங்கள். நம்ம நின்றுட்டு இருக்கிறது வடக்குங்க. ஜலமூலம் இழுத்து மாதிரி வந்துடும். ஊரடி பூமிங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அந்த பக்கத்துலேயே வீடு எல்லாமே நிறைய வீடு இருக்குது. அந்த பொலியை தாண்டி போனோம்னா எல்லாமே வில்லேஜுங்க. உங்களுக்கு வில்லேஜை தொட்ட மாதிரியே இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான சைட்டு. நீங்கள் இப்போதைக்கெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் நான்கு வழிச்சாலை ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் வந்து நல்ல ரேட்டுக்கு ஃப்யூச்சரில் சேல் ஆகுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு நல்ல ஃபென்சிங் போட்டு ப பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட் போட்டு விட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல க்ரோத் ஆகக்கூடிய ஒரு அருமையான லேண்டுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பூளவாடி பிரிவுங்க. நிறைய கிளைண்ட்டு நம்மக்கிட்ட இந்த ஒரு ஏக்கர் தான் கேட்டுருக்கிறீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். டாக்குமெண்ட் எல்லாமே பர்ஃபெக்ட் கிளியராக வச்சுருக்கிறாங்க. அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு அதே மாதிரி இந்த லேண்ட்லேருந்து நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது ஏக்கருக்கு பெரிய குளங்க, ரங்கசமுத்திர குளம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குளத்துல வந்து என்றைக்குமே தண்ணி மேலால் கிடக்குங்க. அதனால வந்து நீங்கள் ஒரு போரே ஓட்டிங்கன்னா கூட ஒரு முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி ஓட்டிங்கன்னா அருமையான தண்ணி ஆகிங்க இந்த ஏரியாவிலெல்லாம். இந்த லேண்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு நாலு பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். மண் பாருங்கள், அப்படியே அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றிலுமே நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.